மைச்சத்துக்காரங்களா உங்களுக்கு வணக்கம். யூடியூப் சேனல்
வணக்கம் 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 வணக்கம்.
என்னங்க யூடியூப் சேனல் எடுக்கும் அண்ணனருக்கு வணக்கம், ஊர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆரம்பிச்சிருவா?
அதான் மறுபடியும் முதல்ல இருந்தா
நான் தான் ஆரம்பிக்கணும்ல. சிரிச்சு சிரிச்சு வந்தா சின்ன சிரிச்சு சிரிச்சு வந்தா சின்ன
சிரிச்சு
இருக்கும், அது மட்டும் இருக்காது.
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
முதல்ல ஒரு பொம்பளை மரியாதை பேசு.
ஆண் இல்லை பெண் இல்லை, சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை.
பெண் இல்லை, ஆண் இல்லை, சக்தி இல்லை, சிவன் இல்லை,
என்னைக்குமே ஆம்பளை தான் மேல, ஆம்பளை தான் மேல.
என்னைக்குமே பொம்பளை தான் மேல, பொம்பளை தான் மேல.
ஆத்தா நான் தான் மேல, எங்க வீட்டுல நான் தான் மேல.
ஏ அப்ப நான் தான் மேல, எங்க வீட்டுல நான் தான் மேல. எங்க ஊர்ல அது கேட்டு பாரு.
வீட்டுக்காரர் அப்படி இருந்திருப்பாரு, நீ மேல இருந்திருப்ப.
என்னது உங்க வீட்டுக்காரங்க அப்படி இருப்பாங்க, நீ மேல இருந்திருப்ப.
இல்லம்மா இல்லம்மா, வீட்டுக்காரர் அப்படி வீட்டுக்காரர் இல்லம்மா,
நீ அப்படியே பழகிட்ட, அவன் அப்படியே பழகிவிட்டான்.
என்னங்க நானும் அதான் சொன்னேன், அப்படிதான் நானும் சொல்றேன்.
வீட்டுக்காரர்னா நான் ஹவுஸ் ஓனர். ஆஹ் அவர் கீழே இருந்திருப்பாரு, நீ மேல இருந்திருப்ப. சரி, ஆம்பளைக்கு தான் பெருசு, ஆம்பளைக்கு தான் பெருசு.
பொம்பளைக்கு தான் பெருசு, பொம்பளைக்கு தான் பெருசு.
ஏம்மா சாந்தி, ஆம்பளைக்கு தான்மா பெருசு.
எப்பா மனோகரு, பொம்பளைக்கு தான்ப்பா பெருசு.
எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
ஏய், ஏன் ரெண்டு பேரும் சண்டை கொடுக்குறியா?
ஆ ஏதோ முடிவு சொல்ல போறாரு.
ஏன் சண்டை கொடுக்குறியா? ரெண்டு பேரும் காட்டுங்க, யாருக்கு பெருசு நாங்க பார்த்து சொல்றோம்.
எதை கிடைச்சிருவீங்க?
இந்தப்பா இங்காரு, சும்மா இல்ல, சாதாரண விஷயம் இல்ல.
செத்துருவீங்க,
அரிஸ்கல் வச்சிருக்கான், அளவு பார்த்து சொல்லுவான், சும்மா இல்ல.
செத்துருவீங்க.
சரி விடு, ஆம்பளை தான் பெருசு பொம்பளை தான் பெருசுங்கல்ல.
என்னங்க? ஆமா,
பெண்களுக்கு மரியாதை ஆண்கள் தாமா, பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறா.
என்னது ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கறது பெண்கள் தான்.
கை
பெண்கள்னாலதான் ஆண்களுக்கு மரியாதை வரும். அதிர்ச்சிங்க முதல்ல.
கை கொடு, கை கொடு, கை கொடு. உண்மையிலேயே உன்னை பாராட்டுறேன்.
ம் ஆமா
ஏன்னா புதுவயல் மேடையில பெண்கள் வந்து ஆண்களுக்கு மரியாதை கொடுக்க நீ சத்தமா பேசுற பத்தியா, இந்த சத்தமா பேசுற பத்தியா, சத்தமா இப்ப அது உண்மையா என்னன்னு தெரிஞ்சு போயிடும்.
ஆமா, சரி, சத்தமா? ஆ
சத்தம்
கத்தனை கணவனுக்கு மரியாதை கொடுப்ப நீ சொல்றீங்களம்மா, கணவன் காலில் விழுந்து நீ ஆசீர்வாதம் வாங்கியிருக்கியா?
ஆமா. ஏன் நாங்க காலைல வந்து ஆசீர்வாதம் வாங்குவோமே? சும்மா ஒண்ணு இல்லடி, கரெக்டா நாலு மணிக்கு எந்திரிப்போம்.
ஆ நல்லா இருக்கும் அந்த நேரம்.
விடிய காலை நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு, தலைய குளிச்சுட்டு மஞ்ச பூ
சூப்பர் சூப்பர் டைம். நாலு மணிக்கு எந்திரிச்சிருவேன், நல்ல டைம். குளிச்சிருவியா?
குளிச்சுட்டு, ஆமா குளிச்சுட்டு மூஞ்சி ஃபுல்லா மஞ்சள் பூசிக்கிட்டு,
வேர்வை கசகசன்னு இருக்கும், குளிச்சிடணும். ம் ஆஹ் அதுதான் வாடை வாசனையா இருக்கும்ல, அந்த
வாசனை என்னால மங்களகரமா இருக்கணும்.
அது மட்டும் அது மட்டும் அது மட்டும் இல்ல மாப்பிள்ள, இல்ல இல்ல கிருமி நாசி.
அந்த இந்த நேரத்துல எதுவும் நமக்கு தெரியக்கூடாது. ஆ, கிருமி நாசினி.
ஆமா, பூசிக்கிட்டு அப்படியே நல்ல பட்டு புடவை எடுத்து கட்டிக்கிட்டு அப்படியே குங்கும பொட்டு பெருசா வச்சுக்கிட்டு அப்படியே நம்ம கணவனே கண்கண்ட தெய்வம்னே என் புருஷனோட காலை தொட்டு கும்பிடுவோம் பாருங்க.
ஆ, வேற வேற என்ன பண்ணுவாங்க? ஆ ஆ வாவ், சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதை விட வேற என்ன வேணும் எனக்கு?
உலகமாக பிராடுடா அந்த பேச்செல்லாம்.
உண்மையதான் சொல்லுவேன், நான் பொய் சொல்ல மாட்டேன்.
இரு, ஆண்கள் ஆண்கள்லாம் வந்திருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கேப்ப, அண்ணே கல்யாணம் ஆனவங்களாம் வந்திருக்கீங்கல்ல, உங்க வீட்டுக்காரம்மா இது மாதிரி விடிய காலையில வந்து உங்க காலில் தொட்டு, விடிய காலையில விடுங்க, ஆசீர்வாதம் என்ன வரையும் வாங்கியிருக்காங்களா?
இருக்காங்க.
ஒரு ஆள் கை தூக்குங்க பாப்போம்.
அப்படி கேளியா, அப்படி கேளியா.
புது புது வயல்ல சிவப்பு துண்டானே, நீ ஏதோ ஒரு இருக்கா காரணத்துக்காக கை தூக்குற, பேசாம வீட்டுல சோறு கிடைக்காதுன்னு.
அவராச்சும் இந்த ஊர் மானத்தை வாங்குறாரு, சீ, காப்பாத்துறாரு
இதே இதே ஆண் வர்க்கம் கை
ஏம்மா உனக்கு உதவி பண்ணா உனக்கு
இதே இரு ஏன் ஆண் வர்க்கம் கை தூக்குவாங்க?
காப்பாத்துறாரு. என்ன தூக்குவாங்க?
நீ நீங்க காலில் விழுகிறதுக்காக வந்து இரு காலில் விழுகிறதுக்காக தூக்கல இல்ல.
எதுக்கு தூக்குவாங்க? சரிங்க, சரி சரி, இல்ல
இப்ப இதே ஆண் வர்க்கம் கால் தூக்க கை தூக்குவாங்க பாக்குறியா?
சொல்லு,
உங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு உங்க மனைவிக்கு வருஷத்துல ஒரு முறையாவது ஒரு முளை மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கொடுப்பேன்னு சொல்லி கை தூக்குங்கண்ணே பாப்போம்.
தூக்குங்க பாப்பா.
கை தூக்கு.
பொய்யே பொய், அம்புட்டு பொய்யே.
எங்கம்மா எங்க எங்க வருமா? அங்க பாருமா, ஆண் வர்க்கம் இல்ல அங்க பாரு, ஒரு அண்ணன் ரெண்டு கையை தூக்குற, ரெண்டு பொண்டாட்டி போல இருக்கு.
அது என்ன தெரியுமா, அவர் பூக்கடை வச்சிருக்காரு, பூ மிச்சம் பண்ணா வீட்டுக்கு கொண்டு வருவார், அது சொல்லுவாரு.
இங்க பாரு, அண்ணன் ரெண்டு பொண்டாட்டி.
நீங்க உங்க வீட்டுல பூக்கடை தானே வச்சிருக்கீங்க பாத்தீங்களா?
பாத்தியா ஏன் ரெண்டு ரெண்டு கை தூக்குறாங்க?
என்ன சொன்ன?
என்னைக்கும் பாரு, ஆம்பளை ஆளுங்க என்னைக்குமே பொண்டாட்டிக்கு மரியாதை கொடுப்பாங்க.
என்ன? சரி சரி, ஒரு நிமிஷம் பாரு. மரியாதை மரியாதைன்னு கேக்குறிய, உனக்கெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்?
ஏன் மரியாதை கொடுக்க ஏன் மரியாதை கொடுக்க மாட்ட?
ஏன் கொடுக்கணும் கேக்குறேன். ஏங்க, நீ ஒரு நல்ல மனுஷனா இருந்தா உனக்கு மரியாதை கொடுக்கலாம். நீ குடிகார பையனுக்கு எதுக்குங்க மரியாதை கொடுக்கணும்?
ஆம்பளை
எப்ப பார்த்தாலும் குடிச்சுக்கிட்டே இருக்கிறவனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும்?
குடி
நீங்களே சொல்லுங்க பாப்பா. என்னங்க நான் சொல்றது?
அவமானம்.
என்ன சொல்றீங்க நீங்க? யாரப்பா கேக்குறதாங்க? குடிமகனே, பெருங்குடிமகன், நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு?
அவர்கள் சார்பாக முன்னூத்தி அறுபது அன்பளிப்பாக வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு முத்தப்பா அவர்களுடைய பாடலை கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அண்ணனுக்காக ஒரு பாட்டு பாட போறேன். நன்றிண்ணே, நன்றிண்ணே, நன்றிண்ணே. அண்ணா அண்ணே கையிலேயே தூக்காதண்ணே. நான் சொன்ன அந்த நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கதை எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
ஏங்க குடிச்சு குடிச்சு திருற உங்களுக்கெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் நாங்க இப்ப மரியாதை கொடுக்கறது இல்ல.
ஆ ஆ இப்பயும் சொல்றேன், ஒரு கணவன் ஏன் முதல்ல குடிக்கிறான்னு முதல்ல தெரிஞ்சுக்க. கணவன் கிடையாது, கல்யாணம் ஆனவங்களும் ஆகாதவங்களும் ஏன் தெரியுமா குடிக்கிறாங்க?
ஓ, ஏன் குடிக்கிறாங்க?
கல்யாணம் ஆனவங்க ஏன் குடிக்கிறாங்கன்னா, ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு குடிக்கிறாங்க.
ஏன் நாங்க எதுக்கு குடி
ரெண்டாவது, கல்யாணம் ஏன் குடிக்கிறாங்க
கல்யாணம் ஆகாதவங்க
ஏன் குடிக்கிறாங்க?
தெரியுமா? நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்கிற கவலையில குடிக்கிறாங்க.
ஓ, என்ன?
இதுலயும் ஒரு விஷயம் இருக்கு தெரிஞ்சுக்க. கட்டண கணவனை திருத்துறதுக்கான வாய்ப்புகள் உங்கள்கிட்ட இருக்கு.
சரி, எப்படி?
ஆனா நீங்க அதை பயன்படுத்த மாட்டீங்க. புருஷன் கூட்டி குடிச்சிட்டு வந்தா நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க?
என்ன பண்ற?
குடிகார நாய், குடிகார பேய், குடிகார பண்ணி குடின்னு திட்டுறதை விட்டுவிட்டு புருஷன் குடிச்சிட்டு வரும்போது நீங்க என்ன பண்ணணும்?
அப்புறம் ஆ
மாமா வயிறு நிறைய குடிச்சிருக்கீங்க, இங்க வாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ள கொண்டு போய் உட்கார வச்சு தட்டு நிறைய சோறை போட்டு, ஏன் குடிச்சு குடிச்சு குடல் வெந்துடும், அதுக்கு முழுமையான நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டோம்னாதான் உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி குடிச்சம்மா புருஷனை வீட்டுக்கு நடு வீட்டுல உட்கார வச்சு தட்டு நிறைய சோறை போட்டு புருஷன் கையில கொடுத்துடணும்.
ஆ ஏன் சரி கொடுத்துட்டு என்ன பண்ணுவாரு?
அப்ப புருஷன் என்ன பண்ணுவாரு? இந்த சாப்பாட்டுல கோலம் போட்டுட்டே உட்கார்ந்துருப்பாரு.
உட்காந்துருவாரு.
ஏன்?
ஏன் அதிகமா
ஏன்னா கட்டிங்க அதிகமா இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்? இந்த சாப்பாட்டை வாங்கி அப்படியே பிசைஞ்சு வாயில ஊட்டி விடணும்.
ஆ கொஞ்சம் விஷம் இருக்கும்.
சாப்பிட்டு விட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவரை மடியில படுக்க வச்சு தாளாட்டி தூங்க வைக்கணும்.
ஓ, ஆ
ரெண்டாவது ஒரு விஷயம், மறுநாள் குடிக்க போறப்ப என்ன தெரியுமா பண்ணணும்?
என்ன பண்ண?
மாமா வெளியில போய் குடிக்காதீங்க, பாக்குறவங்க அசிங்கமா பேசுறாங்க, இல்ல இல்ல பாக்குறவங்க அசிங்கமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுல உட்கார வச்சு ஒரு ஆம்பளைட்ட ஆப்பாயில போட்டு கொடுத்தா குடிக்கிற நாங்க என்ன தெரியுமா பண்ணுவோம்?
குடிக்காதீங்க, நான் தர்றேன் குடிங்க. சரி, ஆ என்ன பண்ணுவீங்க?
சரக்கு அப்படி ஊத்திட்டு இந்த டம்ளரை எடுத்து பார்ப்போம். அப்ப பொண்டாட்டி முகமும் இந்த சரக்கு முகமும் ஒன்னா தெரியும்.
ஆ
அப்ப என்ன தெரியுமா நினைப்போம்?
கொண்டாடி கொஞ்சம் குடிப்பீங்களா?
கிடையாது, இந்த மூஞ்சிக்கு இந்த சரக்கை தேவையாண்டான்னு குடிச்சிரும்.
ஏ
அதோட என் ஆண்வருக்கு என்ன தெரியுமா பண்ணுவோம்?
நீங்க
மனைவி நமக்காக ஊத்தி கொடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாடா, இதுக்கப்புறம் இந்த கர்மாந்திரத்தை குடிக்கணுமானா அதோட என் ஆண் வர்க்கம் குடிக்கிறதே நிப்பாட்டிடுவாங்க.
சரி,
Super super super.
எப்ப? Hello,
ஆனா இது ஒரு பொம்பளை ஒரு குழந்தைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தந்துட்டீன்னு, இப்ப குழந்தைய கடைக்கு கூட்டிட்டு போற, கூட்டிட்டு போறப்ப ஐஸ்கிரீம் கேட்கும்.
சரி,
ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டே நீ போனீன்னா வீடு வரையும் போனாலும் சரி, வீட்டுக்கே போனாலும் சரி, உன்னை பிடிச்சி தொல்லைப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமா.
அதே இந்தா ஒரு ஐஸ்கிரீம் தானே சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டுனா அதுக்கப்புறம் தொல்லை பண்ணுமா?
ஆ
பண்ணாது. அது மாதிரி இந்தா ஒரு நாள் தானே குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்க குடிக்கிறத நிப்பாட்டிடுவோமா? முடிஞ்சிருச்சுமா கதை.
எத்தனை மணி அந்த மாதிரி கலண்டிருக்கிய?
ஆமா, ஆ இப்பயும் சொல்றேன், என்னைக்குமே குடிகாரன் பேச்சும் சரி குழந்தை பேச்சும் சரி ஒண்ணுதான்.
என்ன சாப்பிடுற நீ? இவ்வளவு அறிவா பேசுறிய? எப்படியா சொல்ற நீ?
குழந்தைகள் பேசுறது மழலை சொல், அதுக்கு எவ்வளவு அழகா பேசும் தெரியுமா?
எப்படி? ஆமா,
கேட்க கேட்க அப்படியே ஆசையா இருக்கும். அதே மாதிரிதான் குடிக்கிற நாங்க ஒரு ரவுண்ட்ஸ் அதிகமா பேசுனா அப்படியே பேசுவோம். அந்த குழந்தைகள் பேச்சுக்கு இணையாக எங்க குழந்தைகள்.
சரி, எங்க பேச்சு நீங்க அதே மாதிரி நினைக்கலாமே.
இதுல இன்னொரு விஷயம் இருக்கு, குடிகாரனும் குழந்தையும் ஒண்ணு.
எப்படி?
என்னப்பா?
குழந்தையும் தெய்வம் தான் ஒன்றுன்னு இருக்காங்க.
ஆஹ்
நீங்க என்ன குடியாருன்னு குழந்தையும் ஒன்று
புது மாமாங்க
அப்பா பிறந்த குழந்தை எப்படி கிடக்கும்?
அம்மனமா கிடக்கும்.
மொட்டை குண்டியா தானே கிடக்கும். குடிக்கிற நாங்களும் கொஞ்சம் அதிகமா பெருசுனா மொட்டை குண்டியா தான் கிடப்போம். அப்ப குழந்தை மொட்டை குண்டியா கிடக்கிறப்ப நீ என்ன பண்ற? இப்படி குழந்தைய தூக்கி வச்சுக்கிட்டு என் குஞ்சிலி மணி, என் தங்கலி மணி, என் குஞ்சு குட்டி அப்படின்னு கொஞ்சம் இல்ல. அது மாதிரி புருஷன் நாங்க மம்மனை குண்டியா கிடக்கும் போது உன்னால தூக்க முடியாது. அப்ப என்ன பண்ண, ரெண்டு காலுக்கு நடுவுல உட்காந்துக்கிட்டு சாமி கும்பிட சொன்னாங்க, நீங்க வேற ஏங்க ஏன் இதை சொல்றேன்னா, குடிக்கிறவங்க நம்ம என்னதான் பெருமையா பேசினாலும் அதுலயும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
சரி.
இங்க எவ்வளவு பேர் கை தட்டுறீங்கன்னு எனக்கு தெரியுது, அந்த அளவுக்கு நீங்க எல்லாம் குடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினப்புல வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கும் எவ்வளவு வேணாலும் குடிங்க, ஒரே ஒரு விஷயம் நம்ம உடம்புல பாதிக்கப்படாத வரையும் குடிங்க. என்னன்னு தெரியுமா? இந்த மஞ்சக்காமலைங்கிற நோய் மட்டும் நம்ம உடம்புக்குள்ள வர வரையும் எவ்வளவு வேணாலும் குடிங்க, வந்துருச்சுன்னா குடிக்காதீங்க. ஏன்னா அது மட்டும்தான் நம்மளை கொண்டு போற முதல் ஆபத்தான விஷயம். ஆமா, தயவு செய்து மஞ்சக்காமலை வந்தவங்க குடிக்கிறது நிப்பாட்டிருங்க, அது அடியோட வெறுத்துருங்க.
யோ, எனக்கு ஒரு சந்தேகம், நீ குடிக்க சொல்றியா இல்ல குடிக்காதீங்கன்னு சொல்றியா?
என்னம்மா? நான் குடி
குடிமகனே.
நம்ம சங்க மெம்பரு.
அக்கா ஒரு நூறு ரூபா கொடுத்துட்டா உங்களுக்காக ஒரு பாட்டு பாடிருங்க.
சரிங்க தம்பி.
இப்ப ஐம்பது ரூபா அண்ணன் பேர் என்ன? பாட்டி அண்ணன் சார்பாக ரூபாய் ஐம்பத்தி ஒரு ரூபா அன்பளிப்பாக வாரி வழங்கியிருக்கிறார்கள். நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு காசும் எல்லாம் வாங்கின விடி வெள்ளியும் விடியாத வெள்ளியும் லோனுக்கு தான் போய் சேர போகுது.
ஒயின் ஷாப்.
ஆனா விடி வெள்ளியும் விடியாத வெள்ளியும் லோனுக்கு கூட நாங்க காரணம் கிடையாது, அதுக்கு கூட காரணம் நீங்க தான்.
நாங்க என்ன பண்ணோம்?
இன்னைக்கு ஆம்பளை ஆளுங்க முக்கால்வாசி பேர் குடிக்கிறது காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
வாங்கின கடனை அடைக்க முடியலங்கிற கவலை தான்.
எப்படி?
என்னதான் நாங்க ஐநூறு ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் திருப்பி இந்த நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கொண்டு போய் கடையில ஏன் கொடுக்குறோம்?
ஏன் கொடுக்குறீங்க?
அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு மனசு, என்னடா வாழ்க்கை அப்படின்னு ஒரு வேதனை.
ம் ம்
இப்ப எங்க அப்பா இருக்காரு, என்னதான் விடிய விடிய வாசிச்சாலும் காலையில ஒரு கட்டிங் போட்டாதான் அவருக்கு தூக்கம் வரும். இல்ல உண்மைன்னா உண்மையை ஒத்துக்குங்க, பிராங்காவே பேசுவோம். காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
அந்த அளவு இன்னைக்கு நான் கேக்குறேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி கடன் வாங்கினப்ப நாங்க தைரியமா இருந்தோம்.
ம்
ஏன்? நம்ம ஆளு தானே, வட்டியோட சேர்த்து அடுத்த மாசம் சேர்த்து கொடுத்துக்கலாம், போயிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா இப்ப அப்படி படுக்க முடியுதா? எவன் வந்து வாசல்ல எப்ப நிப்பானே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு காரணம் யாரு? நீங்க மட்டும்தான்.
எப்படி?
என்னைக்கு லோனுங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கு ஆம்பளை ஆளுங்க தூக்கம் பூரா போயிருச்சு.
சரி, எப்படி சொல்றீங்க?
ஆமா, தவறு கிடையாது.
இல்லை இல்லை வாங்கலாம், தவறு இல்லை. நம்ம கணவருடைய வருமானம் என்ன, அதுக்கு தக்கன வாங்கணும்.
அதுக்கு
எல்லா மன்றத்திலையும் வாங்கி இந்த மன்றத்தில் எடுத்து அடுத்த மன்றத்தை கட்டி, அந்த மன்றத்தில் எடுத்து இன்னொரு மன்றத்தை கட்டி.
ஏங்க
இல்லப்பா உண்மையிலே அதான்ப்பா.
ஏங்க
இன்னைக்கு மது மாது சூது இதை தாண்டி ஒரு மிகப்பெரிய போதை லோனுங்கிற போதை தான். முடிச்சிடலாம் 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 முடிச்சிடலாம்னு முடிக்கிறதுக்காக ஒரு லோனு, முடிக்கிறதுக்காக ஒரு லோனுன்னு இன்னைக்கு லோனு லோனா ரயில் வண்டி மாதிரி போயிட்டே தான் இருக்கு.
ஒரு நிமிஷம் போறியா, ஒரு நிமிஷம் போறியா. ஏங்க, நாங்க குழு பணம் வாங்குறோம் குழு பணம் வாங்குறோம்னு சொல்றீங்களே, ஏன் வாங்குறோம்?
ஏன்
எல்லாத்துக்காரம் நீங்க தான். ஏன் தெரியுமா? எதுக்கு தெரியுமா? நீங்க ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போனீங்கன்னா நாங்க வாங்குறோம். வேலை வெட்டிக்கு போகாம தண்ணி குடிச்சு திரியறனால தான் நம்ம கடன் வாங்கி வச்சா நம்ம புருஷன் இதுக்காக வேலைக்கு போவாரு அப்படிங்கிறதுக்காக நாங்க லோன் வாங்க தெரியுமா உனக்கு?
இத இதை மட்டும் சொல்லவே சொல்லாத நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ஏன்?
நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா லோனு ஏறணும்னு பொம்பளை ஆளுக்கு போறது எங்க தெரியுமா?
ம்
நகை கடைக்கு தான்.
ஆமா, நல்லதுக்கு தானே, உங்க பிள்ளைக்கு தானே.
என்னைக்காவது அந்த காசை வாங்கிட்டு நாங்க ஒயின் ஷாப்புக்கு போயிருக்கோமா?
ஆ
மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கட்டிங் சாப்பிடுவோம், அவ்வளவுதான்.
ஆ
இந்த காசை வாங்கிட்டு போய் நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா?
நம்ம குடும்பத்துக்காக நாங்க வச்சிருப்போம்.
ஆமா, குடும்பத்துக்காக வைக்கிறீங்க. இதுல ஒரு கிராம் தோடு, இதுல ஒரு கிராம் தோடு, எதுக்கு?
ஆமா, எதுக்கு?
இந்த ஒரு கிராம் தோடு அடகு வச்சு மொத மாசம் லோனை கட்டிடுவாங்க.
ஐயோ,
இந்த ஒரு கிராம் அடகு வச்சு அடுத்த மாசம் லோனை கட்டிக்குவாங்க.
உங்களை எதிர்பார்க்கறோம் இல்லையா நாங்க?
மூணாவது மாசம் தான் நம்ம தலையில துண்டை போட்டு உட்காந்துருப்போம்.
ஆ
அப்போ வந்து மாமா லோனு நமக்கு அப்பதான் ஹீரோ கூட நடக்க ஆரம்பிக்கும். சரி, இதெல்லாம் விடுதலை. இந்த இடத்துல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி, வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
எவ்வளோ ஆனா அப்பா இந்த விஷயத்தையும் சொல்லிவிடுவோம். ஆத்தாமார்கள்லாம் இல்லைனாலும் ஒரு எப்பயுமே மேடையில் நான் சொல்றதுதான், தயவு செய்து லோன் வாங்குங்க. உங்களால எவ்வளவு கட்ட முடியுமோ அந்த அளவுக்கு லோன் வாங்குங்க. லோன் வாங்கி லோ லோ என்று வாழ்க்கையை இழப்பதை விட இருக்கிறதை சேமித்து அனைவரும் சந்தோஷமாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். ஆமா, இது எல்லாமே நம்ம சொல்ற ஒரு நல்ல விஷயம். ஆமா, என்ன பண்றீங்க?
பழம், இழந்த பழம், இழந்த பழம்.
பழம். என்ன பழம்? அம்மா, என்னம்மா நீங்க இறந்த பழம்லாம் வைக்காதம்மா, வித்தியாசமா ஏதாவது பழம்.
என்னங்க ஏன் வித்தியாசமா என்ன வைக்கலாம்?
சரி, இப்ப மாம்பழ சீசன் முடிஞ்சிச்சுல, மாம்பழத்தை வைங்க.
முடிஞ்சிருச்சு, அதனாலதான் இழந்த பழத்துக்கு மாறினேன்.
ஆமா, இல்ல மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்.
சரி, மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானடா. மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் தித்திக்கு மாம்பழம் நான் தானடா.
ஆளுகளை போய் நம்ம எழுப்பணும், பவுடர் போடுங்க, மணி ஆயிடுச்சு மணி ஆயிடுச்சுன்னா அதே மாதிரி ரொம்ப நம்ம டென்ஷன் படுத்திக்கிட்டே இருப்போம். ஆனா அந்த எந்த ஒரு இதுவுமே இருக்காது. முதல்ல இவங்க இவங்களுக்கு நம்ம கலைக்குழு சார்பாக ஒரு நன்றி. ஆமா, அதே மாதிரி அசிங்கம் பேசாத டான்சர்னா எனக்கு இவங்களை ஏன் தெரியுமா? நம்ம பேசுற பேச்சு முதல்ல மக்களுக்கு அசிங்கம் இல்லாம ஆபாசம் இல்லாம போய் சேரணும். அதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்னா நாக்கை வலிக்கணும். நாக்கு வலி உண்மைதான்ப்பா. குழந்தைகளுக்கெல்லாம் பாருங்க, பல்லு விளக்க மட்டும் சொல்லிக் கொடுக்கணும், நாக்கு வலிக்கிறதும் சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் தமிழ் உச்சரிப்பு தெளிவா வரும். இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப நான் இப்ப இப்ப டெஸ்ட் பண்றேன், உங்களுக்கு சந்தேகமா இருக்குல்ல? இப்ப பாருங்க அக்கா சார் இங்க வாங்க.
என்ன?
அம்மா சொல்லுங்க, அப்பா, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி.
அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, சித்தப்பா, சித்தி,
பாத்தீங்களா தமிழ் உச்சரிப்பு எவ்வளவு அழகா வருது பாருங்க. ஏய், நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் சொல்லுமா. தமிழ் கட தமிழ் கடவுள் முருகப்பெருமான்.
முருகப்பெருமான், தமிழ் கடவுள் முருகப்பெருமான்.
அண்ணன் சாப்பிட்டது ஓல்டு சரக்கு.
அண்ணன் சாப்பிட்டது ஓல்டு சரக்கு.
ஆ பாடுறேன் பாடுறேன் பாடுறேன், இடையில தொல்லப்படுத்தக்கூடாது. பாடுறேன் உங்களுக்காக எல்லா பாட்டுமே பாடுறோம். உட்காருங்க, பாட்டு பாடுறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். இங்க பாரு, நல்லா பாரு. அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது.
அங்கு ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது.
அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது.
அங்கு ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது.
சொன்னா இல்லையா? எவ்வளவு அழகா தமிழ் வருது பாத்தீங்களா? இப்ப பாருங்க, அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது, அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது, அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது, அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது.
ஆஹா,
சொல்லுமா
நீ இவ்வளவு நேரம்
ஏம்மா இவ்வளவு
தமிழ் வார்த்தை.
பெருமையா பேசும்போது நான் யோசிச்சேன்,
அப்படிதான் சொல்லாமா? ஏமா அவனும் தானே வேகமா பேசுறான்.
தமிழ் வார்த்தை. நான் இப்ப ஏதாவது அசிங்கம் அப்பா அசிங்கம் வருதாப்பா ஏதாவது?
ஏ நீ எப்படியாவது என் வாயில கெட்ட வார்த்தை வரணும்னு சொல்றீங்க.
அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது, அங்க ஒரு குதிரை.
சரி, நான் சொல்றேன்.
சொல்லுமா சொல்லுமா.
அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது. அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது.
இது வந்து இது வந்து பொறுமையாம்மா, கொஞ்சம் ஸ்பீடு. அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது, அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது, அங்க ஒரு குதிரை புல் தூக்கி கொண்டு வருகிறது.
எனக்கு பதில் வரியா, எனக்கு பதில் பெட்டிக்கார சொல்லுவாரு.
ஆமா, அதுதான் பெட்டிக்கார் சொல்லுவார்.
யாரு?
சரி, அது கூட அது கூட அரைக்கட்டு சொல்லியில
ஓ சம்பளத்தை எனக்கு கொடு.
அறக்கட்டு சொல்லி இல்ல
சொல்லியில
ஒரு சுள்ளி கோண சுள்ளி,
ஒரு சொல்லி கோண சொல்லி
இதுக்கு அதே தேவலாம் போல இருக்கு.
அதுக்கு
இதுல என்ன தப்பு இருக்கு? ஏங்க இதுல என்ன தப்பு? சுள்ளினா என்ன? ஆத்தா அந்த காலத்துல ஆத்தா அப்பா ஏன்டா இங்க வாடி போய் போய் சுள்ளி முறுக்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. சுள்ளினா விறகு.
விறகுன்னு தான் சொல்லுவாங்க.
அதான் அரக்கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி, அரக்கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி, அரக்கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி.
அரைக்கட்டு சொல்லி இல்ல ஒரு சுள்ளி கோண சொல்லி, அரைக்கட்டு சொல்லி இல்ல ஒரு சுள்ளி கோண சொல்லி, அரைக்கட்டு சொல்லி இல்ல.
ஓர் ஒன்னு ஒண்ணு ஈர் ஒன்னு ரெண்டு. பார்த்தாலும் பார்த்திருக்கேன்,
பார்த்தால பார்த்திருக்க,
பரமேத்த பார்த்திருக்கேன்,
ஏயா பொம்பளை பொறுக்கியா நீ?
பழவேட்ட பார்த்திருக்க,
நேத்து வந்த ஒன்ன போல
நேற்று வந்த ஒன்ன போல
நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை,
இதுவரைக்கும் பார்த்ததில்லை,
இதுவரைக்கும் பார்த்ததில்லை.
இதுவரை பார்த்ததில்லை.
என்னம்மா என்னை கேட்கிற,
என்னமா என்ன
ஒரு விட்டு ஒரு வந்து
நம்ம வளர்ப்பு என்ன
சேர்ந்து ஒரு தப்புன்றது தனித்தனியா போட்டுருமா? ரோட்டோரம் வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
நிக்கட்டுமா போகட்டுமா,
முறைச்சு நிக்கிற சின்ன குட்டி,
முரட்டி நிக்கிற சின்ன குட்டி,
சின்ன குட்டி சவத்த குட்டி,
சின்ன குட்டி சவத்த குட்டி,
வந்தாலும் மாட்டி மதுரை சுண்ணாம்பு தாடி, போனாலும் போடி புதுக்கோட்டை கோவில தாண்டி.
வந்தாலும் மாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் மாடி புதுக்கோட்டை புகையில தாண்டி, வந்தாலும் மாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் மாடி புதுக்கோட்டை புகையில தாண்டி.
அண்ணா நான் கூட வந்திருக்க டான்சர் என்னமோ நினைச்சேன்.
பல பல பல.
இப்பதான் போட்டி ஆரம்பிக்குது. இவ்வளவு இவ்வளவு நேரம் ஆடுறதா?
ஓஹோ, இப்பதான் ஆரம்பிக்குது.
இவ்வளவு நேரம் ஆடினது ஆட்டம் இல்ல, இப்ப இப்ப இப்பதான் ஆரம்பிக்கிற ஆட்டத்தை.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடினது இப்ப ஓகே.
வச்ச பார்வை தீராதடி, வச்சங்குறி மாறாதடி.
தேவியே வந்தனோ பூசவா சந்தனம்,
பழமரத்து ஓரத்துல பல்லாங்குழி இடையில.